என்ன வச்சிருக்கீங்க இது வந்து சலங்கை காரணமான சலங்கை மாதிரி இருக்கு இந்த வடறி வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ஏன்னா வடரி வந்து சில வேற சில சம்பவங்கள் வந்து ரொம்ப வச்சிரு பார்த்துருக்கிறேன் நம்மகிட்டயும் வடரி பசங்க சொல்லியிருக்காங்க கோவில்களில் தான் நாங்கள் வச்சிருக்கிறோம் பூசை எப்ப எடுப்போம்னு இதை பத்தின உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் எங்க கோவில் வச்சிருக்கீங்க இது எப்ப பயன்படுத்துவீங்க இது எப்ப எப்ப இருந்து இதை நீங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க இது ஆதி காலத்துல இருந்தே பெரிய ஆளு அந்த காலத்து ஆதி காலத்து தலைமுறையில இருந்தே இது வச்சிருக்கோம் இதை வச்சு காட்டுங்க அப்படி காட்டுங்க ஆதி காலத்துலேருந்து இது நாங்கள் பரம்பரையாக அந்த காலத்தில் உள்ள பெரிய ஆளுகள்லாம் வச்சு அது ஒரு சாமி வரும்பொழுது சாமி வந்து முடித்து கலப்ப போகிற டயத்தில் இது வீசுவாங்கன்னா அந்த வளரியை போய் வரணும்னு சொல்லி இங்கேருந்து வீசுவாங்க வீசினா இந்த வளரி எவ்வளோதெல்லாம் வீ கொடுக்குதோ அந்த அந்த வருஷம் நல்லா விளங்கி நல்லாவும் ஊரும் நல்லா சிறப்பாகவும் இருக்கும் அதுக்கு பின்னாடி இந்த வளரி வீசி முடிச்சதுக்கு பின்னாடி ஒரு இரும்புச்சம் கனி ஒன்று வீசுவோம் அது இதை விட தாண்டி போகும் இந்த அர்பாள தாண்டி போகணும் தாண்டி போய் அங்கே விழுக்கும் பொழுது அது அதை விட பவரா இருக்கும் அந்த பழத்தை யார் எடுக்கிறாரோ அந்த குடும்பம் சௌரியமாகும் காலங்கள்ல ஒரு வருஷத்துக்கும் அவர் இவர் எடுத்துட்டாரு அந்த பழத்தை மல்லு கட்டி ஒரு ஐம்பது நூறு ஆள் போய் இருப்பாங்க அங்கே அந்த பழத்தை எடுக்கிறது அதை தவற விடாம பிடிக்கணும்னு பிடிக்கிற ஆள் இருக்கு அதே நேரத்தில் கீழே விழுந்து எடுத்து மல்லு கட்டி எடுத்துருவாங்க அதை எடுத்தா அவங்களுக்கு நல்ல ஒரு மோட்சம் நல்லாவும் இருக்கும் அதனாலதான் இது நாங்கள் இப்ப இப்ப வரைக்கும் இந்த வழக்கம் இருக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு

தூரத்திலிருந்து அட்டாக் பண்றது பகைவரை தூரத்துல இருந்து அட்டாக் பண்ணலாம் அப்படி இல்லைன்னா தீய மிருகங்கள் வந்து அவங்க தூரத்துல இருந்து அட்டாக் பண்றது இந்த மாதிரி பயன்படுத்திருக்கலாம் அந்த காலத்தில் வேட்டைக்கு பயன்படுத்திருக்கிறாங்க ஏதாவது வேடப்ப சுவாமி இதுன்னு ஒரு இதுல கூட உபயங்கள் போட்டிருக்காங்க அதனால ஒரு காலத்தில் நம்ம இதை பயன்படுத்திட்டு அதுக்காக ஒரு வேளாண் சம்பவமா இருக்கும்போது இது சுவாமி பாதத்தில் வச்சு அப்பப்ப நினைவுகளுக்காக இது அப்பப்ப மாசி கலரி அப்ப எடுத்து முன்னோர்களுடைய நினைவுக்காக எடுத்து இதை பயன்படுத்திட்டு மறுபடி சாமி வாதத்தில் வச்சிருக்காங்கிறது என்னுடைய கணிப்பு இதுதான் ஏன்னா இருந்து இல்லையா அதனுடைய அர்த்தம் அது மாதிரி இது பாருங்க இது உள்ள ஆஹ் தண்டை கட்டி ஆடுறாங்க இல்லையா நம்ம கொடை விருதுகள்ல நம்ம ராஜபாளையம் கொடை விருதுல கூட கருபுசாமி கூட அதுதான் உள்ள இந்த மாதிரி சலங்கை சட்டம் கேக்குது இது ஒரு காலத்துல வந்து இதுல வேற வேற முவரத்தனங்களை கூட இது பண்ணி இருந்திருக்கலாம் நம்ம காலத்தின் போக்குல ஆஹ் உள்ள வந்து இது வெள்ளின்னு நினைக்கிறேன் வெள்ளி மாதிரி இது மாதிரி ரொம்ப இருக்குங்க இந்த கால் சலங்கைகள் பாத்தீங்கன்னா அவ்வளவு இருக்கு ஆழிமதுரை என்று அழியாத மதுரை இந்த தளத்தில் இருந்து பேசுறேன் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி வட்டத்தில் இருக்கிற ஆழி மதுரை ஊராட்சி இது பேரூராட்சி அது ஊராட்சியில இருக்கிறோம் இது வந்து இவங்க என்ன சொல்றது பாத்தீங்கன்னா இவங்க கடலில் இருந்து ஆழி என்றால் கடல் இந்த கடல் நீர்நிலை அந்த ஆழியில் இருந்து மீண்டு வந்து மதுரையை நோக்கி வந்து அங்க வாழ்ந்துட்டு திருப்பி இந்த அழியாத மண் மதுரை என்ற தன்னுடைய முன்னோர்களுடைய இடத்துக்கே வந்து நெருஞ்சி முள் காடுகளுக்கு வந்து மறுபடியும் காடு ஒன்று நாடாக்கி இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து வாழ்ந்திருக்காங்க என்னுடைய அனுமானத்துல இது இவங்க சொல்ற வரலாறுன்படி சுருக்கமா பார்த்தா இதுதான் வரலாறு அப்படி தோணுது வேற வேற என்னென்ன வரலாமா அவங்க பயன்படுத்துறாங்க பண்டைய பொருட்கள் அதான் நம்ம வந்து வேளாண் சமூகமாறினதுக்குரிய அறிவுறையே நம்ம வந்து பூஜை பொருட்களாக வைத்து நம்ம முன்னோர்கள் அப்பப்ப நம்மளுடைய நினைச்சுக்கணும் நம்மளுடைய இது வந்து ஒரு நினைவுக்காக எல்லாம் வச்சுக்கிறது

இதற்கு முன்னாடி காப்பு ஒன்று தங்களிடம் இந்த பூசாரி அவர்கள் காண்பித்தார்கள் இல்லையாமா அந்த காப்பு எந்த ஆண்டுக்குரியது அதோட மதிப்பு என்னவா ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பது ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்னு ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒண்ணு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு அந்த இதுல இருந்து நாற்பது நாற்பத்தி

அந்த இந்த இடத்துக்கு பேர் ஆழி மதுரை என்று சொல்றாங்க அவங்க அப்ப வந்து இது வந்து ஒரு பூர்வீக மதுரையாக இருந்து அந்த கடலிலிருந்து மீண்டு இந்த இடத்துக்கு வந்துருந்து மறுபடியும் அவங்க மதுரையை நோக்கி சொல்றாங்க மதுரையை நோக்கி போறோம் சொல்றாங்க புத்தூர்ல இங்கே வாழ்ந்தவனு மறுபடியும் வந்து பிற்கால வீழ்ச்சி நாயகராட்சி வீழ்ச்சியில ஏதோ ஒரு காலகட்டத்தில் இவங்க தன்னுடைய முன்னோர்கள் இடத்துக்கு இவங்க வந்து இங்கே வந்து அழியாத மதுரையின்னு இங்க வந்து உருவாக்கி உட்காந்துருக்காங்க ஏன்னா எதுக்காக திருப்பி சொல்றேன்னா இவங்க மறுபடி அந்த மருளா மருளாடியை வந்து தேர்ந்தெடுக்கும்

எந்த தன்னுடைய ஆர்ஜனுக்கு தான் போகும் வரலாறு தேடி அப்படி வரலாடி ஓடி திருப்பி வர்றாங்க அப்ப இவர்களுக்கும் அந்த கடலுக்கும் ஒரு சம்பந்தம் ஒரு குமரி கண்டக ஒரு காலத்தில் பிரிந்து அதிலிருந்து மதுரை அழிந்தறிந்து மூன்றாம் முறையாக தான் இந்த மதுரை இதாயிருக்குது அதனால அவங்களுக்கும் அந்த கடலுக்கும் உங்க சம்பந்தம் தெரியுது ஆலி மதுரையில் வீட்டு இருக்கும் அருள்மிகு கருப்பனசாமி கோயில் அந்த கோயில் கும்பிடும் முறையிலும் கூட இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கும் மாற்று சமூகத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்று பூசாரி தங்களிடம் கூறினார் அது என்ன வகையில் அது இதா இருக்குங்க இல்ல அது தெரியல அவங்க வந்து மரவ சமூகம் வந்து இங்க வந்து அஹ் அவங்க கிட்ட இதை பிடிமெண்ட் இருக்கிறாங்க பிடிமண் எடுத்துட்டு போய் அந்த வாணி என்கிற இடத்துல இருந்திருக்கிறாங்க இது இப்பயும் அது அவங்க ஒரு விழாவை கொண்டாடினாலும் அவங்களுக்கு கொட்டு மேளம் இந்த இதெல்லாம் கிடையாது அவங்க வந்து அங்க வந்து அவங்க சமூகத்துல ஆடுறாங்க அந்த குறிப்பிட்ட ஆனா தலை கிராமமாக தாய் கிராமமாக இவர்கள் இங்கே ஆடி மதுரையில் இருந்து தான் இங்க ஆரம்பிக்கிறாங்க அதுக்கப்புறம் தான் வாணியில் அவங்க வந்து ஆனா அங்க உலக சத்தம் கேட்கக்கூடாது கொட்டு சத்தம் கேட்கக்கூடாது எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி அங்க ஒரு இது பண்றாங்க ஆனால் மறுபடி வந்து இங்கே ஆடிட்டு அங்க போயிட்டு மறுபடியும் இங்கே தான் மாறாது எனக்கு பள்ள வீட்டில் இவ்வளவு இவ்வளவு வரலாறுகளை கேட்டு அறிந்த மரியாதைக்குரிய ரேணுகா அவர்கள் இந்த ஆலி மதுரையில் தேவேந்திர குல வரலா வேளாளர்களின் வரலாறு எத்தனை ஆண்டு காலமாக இருக்கும் என்று கருதுகிறீர்கள் நான்கு தலைமுறை என்று பூசாரி அவர்கள் சொல்றாங்க ஆனா இது பிற்கால தலைமுறை தான் நான் என்ன சொல்றேன் இவங்க கடலிலிருந்து மீண்டு வந்ததால் இவனுடைய சமூகம் இன்னும் முற்காலத்தில் சேர்ந்ததாக இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஆமா ஆமா முற்காலத்திலிருந்து மீண்டு வந்துட்டு திருப்பி தன்னுடைய தாய் கிராமத்துக்கு இவங்க திரும்பி இருக்கிறாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் அழியாத மதுரையும் தான் இதுக்கு பேர் இது பிளஸ் அந்த இளையாமுடிக்கு ஒரு பெயராக அது இந்திர அவதார நல்லூர் அப்படின்னு தான் குறிப்புகள் சொல்லுது அப்போ வந்துட்டு அப்ப இந்திரனுக்கும் தேவேந்திரகு வேளாளர் மற்றும் பேசும்போது அந்த ஏதாவது அறிவு அறிகுறி தென்படுகிறதா அந்த இத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு இருந்திருக்கலாம் என்ற ஒரு அறிகுறி ஏதாவது தென்படுகிறது உருவமைப்பு வந்து அது அவர்களுடைய கட்டமைப்பு எல்லாமே நம்மளுடைய அந்த மலர் மலர் குடும்பத்துடைய கட்டமைப்புகள் இருக்கு ஆனா ரொம்ப இன்னோசன்ட்டா இருக்கிறாங்க ரொம்ப வெகுளித்தனமாக இருக்கிறார்கள் தான் யார் என்கிற வரலாறு இன்னும் அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு அதிகம் தேவைப்படுகிறது பட்டியல் வெளியேற்ற விழிப்புணர்வு அது வெற்றியிலிருந்து நம்ம வெளியில வரணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு அதிகமாக தேவைப்படுகிறது தன்னுடைய வரலாறை மறந்த சமூகமாகத்தான் ரொம்ப பேர் இங்க இருக்கிறாங்க நாங்க பேசியிருக்கிறோம் இங்க இருக்கிற பெண்கள் கூட நான் அவங்க கிட்ட எடுத்து சொன்னேன் நம்ம யாரு பட்டியல் சமூகத்தில் மற்ற சமூகத்திற்கும் நமக்கு இருக்கிற வேறுபாடுகள் என்ன நம்மள தெரியாம அறியாம கொண்டு போய் அதுல சேர்த்ததுனால நம்ம எல்லாம் சேர்ந்து நம்ம எல்லாம் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து எத்தனையோ வேற வேற சமூகங்கள் நமக்கு சம்பந்தமே இல்லாத சமூகங்கள் இவங்க மாடு வணங்குற சமூகமும் மாடை உண்கிற சமூகமும் என்றைக்கும் ஒன்று கிடையாது இதெல்லாம் புரிய வச்சிருக்கிறேன் அதனால இன்னும் அவங்க கிட்ட இளைஞர்கள் வருங்கால இளைஞர்கள் இதெல்லாம் எடுத்து பேசணும் ஒவ்வொரு விழாக்கள்லையும் நம்ம வரலாறுகளை எடுத்து பேசுங்க சின்னதாக ஒரு புராணங்களை நம்ம வரலாறுகளை எழுதி சின்ன புக்லெட் போடுங்க எல்லாருக்கும் கொடுங்க திருவிழாக்களில் மாசி கலர் எப்போ பேசுங்க வரலாறாக பேசுங்க நைட்டு வந்து பேசுகிறாங்களா மகாபாரதம் இதெல்லாம் வந்து பண்ணுறப்ப என்ன நம்ம உன்னருடைய வரலாறை அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும் அதை கடத்துறது தவறு பண்ணிட்டதுனாலதான் இங்க வந்து நமக்கு பிரச்சனை உருவாகுது யார் யாரும் உள்ள வந்து நம்ம சமூகத்தை கொளறுபடி பண்றாங்க அதை வந்து தவிர்க்கணும்னா நம்ம வரலாறு பேசிக்கிட்டே இருக்கணும் பல்லர் என்பதும் மல்லர் என்பதும் குடும்பர் என்பதும் காலாடி பண்ணாடி குடும்பம் அதாவது நெல்லு வகையை என்னாலும் பல்லு வகையை எண்ண முடியாது அவ்வளவு பட்டங்கள் பேர்கள் இருந்தாலும் நம்ம எல்லாம் வந்து வேளாண் சமூகம் உலகத்துக்கு வேளாண்மை வேளாண்மையை கற்றுக் கொடுத்த ஒரு சமூகமாக வரவையும் பாம்பும் பல்வேறு துறவிகளும் பசியின்றி வாழ சோறு போட்ட ஒரு வேளாண் வேட்டை சமூகமாக இருந்து வேளாண் சமூகமாக ஒரு சயின்டிபிக் இதில் என்ற ஒரு மிகப்பெரிய எழுச்சியை வேளாண் எழுச்சியை கொடுத்த ஒரு சமூகம் ஏன்னா ஆனால் நம்ம பழசைய பேசிட்டு இருந்தால் இன்றைக்கு நம்ம வந்து இந்த மாறுபட்ட சமூகத்தோட போட்டி போட முடியாம இருக்கிறோம் அதற்கு காரணம் அரசியல் எழுச்சியும் இல்லை அடுத்து இனோவேஷன் டெக்னாலஜிக்கல் இனோவேஷன் அப்படிங்கறத நாம இன்னும் பிடிக்கல ஏன்னா இந்த மக்கள் எல்லாம் அடுத்து படிப்பறிவு கல்வியறிவுல மேம்பட்டு அரசியல் மேம்பாடும் வேணும் ஆளிமதுரையில் தாங்கள் கேட்டு தெரிந்த பதிவுகளை வைத்து மேற்படி ஆராய்ச்சி செய்வதற்கான எண்ணம் உள்ளதாகும் இடம் எடும் ஆராய்ச்சிகள் நான் இருக்க இளைஞர்களை நான் இப்ப சொல்லி உங்களுடைய அவரவருக்கு ஒரு ஒரு வரலாறு ஒவ்வொரு நம்ம கிட்ட உருவத்துக்கிட்டே ஒரு வரலாறு இருக்கு பிஹெஸ்ட்ரி பண்ற அளவுக்கு வரலாறு இருக்கு ஆனால் நீங்க முத ஒரு வரலாறு உங்க இடத்துல உங்க கிராமத்துடைய வரலாறை எடுங்க உங்க தெய்வத்துடைய வரலாறை எடுத்து புக்லெட்டா போடுங்க அதை நம்ம இணைத்து நம்ம ஆலி மதுரையில் வீட்டில் இருக்கும் ஸ்ரீ கருப்பணசாமி இத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து இங்குதான் இருக்கிறது என்பதற்கான ஆதாரங்கள் எதுவும் கொடுக்கப்பட்டுள்ளதா உங்களிடம் அதுதான் எல்லாமே தான் குறிப்பாக செப்பு பட்டயம் அல்லது அது போன்ற ஏதாவது ஒரு பட்டயம் இருக்குதுன்னு சொல்றாங்க ஆனாலும் என்னன்னு தெரியல அது எனக்கு குழப்பமா இருக்கு அது வந்து நீங்கதான் சொல்லணும் இந்த கிராமத்து மக்கள் அது நான் என்ன சொல்றேன்னா நம்ம மக்கள்கிட்ட வந்து ரொம்ப பேர்கிட்ட செப்பு பட்டயம் அது இதுன்னு இருக்கு ஆனா வெளியில கொண்டு வர மாட்டேங்கிறாங்க அவங்க வந்து பயப்படுறாங்க அதை வெளியே கொண்டு வந்தா நம்ம பெருமைகள் வெளியே வரும் அதை நீங்க பயப்படாம தொழிலியல் துறையில் நீங்கள் வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நீங்களே வச்சுக்கலாம் ஏன் இந்த கேள்வியை ஏன் இந்த கேள்வியை முன்வைக்கிறோம் என்று சொன்னால் பிற சமூகங்கள் அதாவது பிற சமூகங்கள் என்றால் தேவேந்திர ஏன் இந்த கேள்வியை முன்வைக்கிறோம் என்றால் ஒவ்வொரு இடங்களிலும் பழனியாக இருக்கட்டும் காஞ்சிபுரமாக இருக்கட்டும் அனைத்து கோவில்களிலும் முதல்வட்டம் முதல் மரியாதை இருக்கிறது என்று சொன்னால் கூட அதை யாரும் ஏற்றுக்கொள்ள தயாராகலை ஏனென்றால் ஆதாரம் இருக்கு என்று சொன்னா போ சொன்னபோது கூட ஏற்றுக்கொள்ளாத நபர்கள் இப்பொழுது ஆதாரம் இருந்தால் தானே அதை பொது பொதுவெளியில் ஏற்றுக்கொள்வார்கள் எனவே தான் அந்த கேள்வியை முன்வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது பழனி செப்பு பட்டையும் அண்ணன் ஜாயின் பண்ணிட்டு இருந்து அதை எனக்கு யாரிடையுமே கொடுக்காம நம்பாம கொடுத்து என்னிடம் கொடுத்தார் ஐயா அண்ணன் ஜான் பாண்டியன் அதை மறுபடியும் படி எடுத்து அதுக்கு தூபதி அபிஷேகம் ஆராதனை எல்லாம் வந்து தூபதி பொங்காட்டி அத எதுலயும் போட்டோ போட்டிருக்கேன் அதனால அதை பத்தி ஒரு பிரச்சனை இல்லை இங்க வந்து செகுப்பட்டை இருக்குன்னு ஐயா சொன்னால் அண்ணாத்துரை அண்ணாத்துரை சரி உங்க எப்ப சாமி வரும் முனிபரமி வரும் முனியப்ப சாமி வரும் சாமி ஆடுறது நம்ம ஆளிமதர் ஆளுமே அந்த முனியப்ப எந்த இடத்துல இருக்கு அது வந்து ஆதி காலத்துல இருந்து முச்சிருந்த நோய் இருந்தது அந்த ஊர் எல்கை சரியில்லைன்னு சொல்லிட்டு திரும்பி இந்த ஊருக்கு வந்துருச்சு இந்த ஊர் மக்களை வந்து நிறைய அழிச்சதுனால இந்த ஊர் கற்பனை சாமி நினைஞ்சிட்டாரு இத போய் இந்த ஊர் மக்கள் எல்லாம் அழிக்கிற இந்த சாமியங்கள் வைக்க கூடாது இரு ஊர் எழுகையிலையும் அதனால சுந்தரந்த எழுகையில வச்சுட்டாரு அந்த எழுகையில வச்சதுனால இந்த புள்ள ஊட்டியில யார் இந்த ஊர் மக்கள் அழிச்சிடக்கூடாது சத்திய வாக்கு வாங்கி வருமானத்தில் எங்களுக்கு ஆளுக்கு பாதி பங்கு

அந்த ஏழு கீட்டரா வச்சிருக்காரு அவங்க தாத்தா வந்து என்ன கூட்டிட்டு போயில அந்த முக்கியமானவங்க வரையில என்ன கூட்டிட்டு போய் அந்த கோயில ரெண்டு பேரும் பூஜை பண்ணையில அதெல்லாம் கொண்டு வந்து படைச்சு சாமி கும்பிடும்போது சாமி செலையில வச்சு எல்லாரும் படிச்சுட்டு வருவார் சரியா அது மாசம் தான் கும்புறாங்க சொல்லதான் அது எப்போ வேணாலும் வெளி செவ்வா எப்போ வேணாலும் கும்புற மாசி மாதம் யாரும் முக்கியமான உள்ளவங்க வந்து அது தூக்கி வருவார் அவர் என்ன ஏதாவது முக்கியமான தகவல் சொல்லியிருக்காரு தகவல் தான் இருக்கு அது சொல்ல மாட்டார் அவர் அம்மா ஒரு கேள்வி வந்து இவ்வளவு நேரம் அவர்களோடு கலந்துரையாடி இருக்கிறீர்கள் உங்களுக்கு தேவையான ஆதாரங்கள் எதுவும் கிடைத்திருக்கிறதா உங்கள் வரலாற்றுக்கு தேவையான வந்து அவங்க கிட்ட இருக்குன்னு சொல்லுவாங்க சில இதை ரொம்ப இதே பார்த்துருக்கேன் ரொம்ப கலெக்ஷன்ஸ் அதே மாதிரி மரபு சமூகத்தை இன்னைக்கு சேதுபதி இவங்க ரம்நாடு மியூசியத்தில் கூட இருக்குது நம்ம கிட்ட இருக்கிறது நான் இதை இப்போ முதல் முறையாக பார்க்குறேன் ஆனால் சொல்லியிருக்கிறாங்க பசங்க எங்களுடைய கோவிலில் இருக்குதுக்கா அதை வந்து பூஜை நேரத்தில் எடுத்து வைப்போம்னு அது ஏன் அப்படின்னா அவங்க வந்து வேட்டை சமூகமாக இருந்தவங்க நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டோம் வேட்டை சம்பவம் இருந்து வேளாண் சம்பவம் மாறினால இதை வந்து ஆனாலும் நம்மளுடைய பழைய நினைவுகளுக்காக இந்த கோவில வைத்து அப்பப்ப எடுத்து நம்ம அதை நினைவுக்குறோம் நம்மளுடைய நம்ம உட்காலத்துல எப்படி வாழ்ந்திருக்கிறோம் அப்படிங்கறத இது வந்து வேட்டைக்கு பயன்படுத்தின ஒரு கருவிதான் பயன்பாடு என்பது வேட்டை நம்ம வந்து போர் மரபு என்றால் மலர்கள் நெஞ்சுக்கு நேரா நின்று போர் செய்யற அது வந்து மல்லர் என்றால் வழமை மல்லர் என்றால் ருஸ்லிங் இதெல்லாம் இருக்கு வந்து நம்ம வேளாண் சமூகமாக இருக்கும் பொழுதும் வந்து ஏர் ஏர் மல்லர்களாக இருந்து வரும் பொழுது டக்குன்னு வந்து போர் மல்லர்களாக மாறும் அந்த மாதிரி நேருக்கு நேர் நெஞ்சுக்கு நேரு இது அப்படி கிடையாது இது இது தூரமாக இருந்து அட்டாக் பண்றது எதிரிகளையும் தூரமா இருந்து இது பண்ணலாம் அதே சமயத்துல நம்மள கொல்ல வர்றக்கூடிய மிருகங்களையும் அழிக்கலாம் வேட்டைக்கும் பயன்படுத்தலாம் ஸோ அந்த மாதிரி இதுதான் இது

இதே கராடி சமுதாயம் புதுக்கோட்டையில காலாடி கண்மாயின் ஒரு அமைச்சு உள்ள வயல்வெளிகள் நிலப்பரப்புகள் எல்லாமே விவசாயம் பண்றாங்க கராடி சமுதாயம் வளரி வழிபாடும் இங்க இருக்கு அதை பத்தி உங்களுக்கு கருத்து இருந்தேன் இல்ல நான் ஒருத்தர் கூட கேட்டேன் சொன்னார் இந்த மாதிரி முன்னோர்கள் சாத்தன் இருந்த முன்னோர்கள் எல்லாம் வளரி வச்சிருப்பாங்கம்மா அது ஆத்துக்கு இந்த பக்கத்துல இருந்து விட்டு அவங்கிட்ட அவங்ககிட்ட போய் அடிச்சு விட்டு திருப்பி வருவோம் அந்த அளவுக்கு எல்லாம் பயங்கரமா இருந்திருக்கிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் ஆனா இப்ப வந்து அந்த இதெல்லாம் எனக்கு தெரியல நான் விசாரிச்சு சொல்றேன்னு கூட இப்போ சொல்லியிருக்கிறாரு அந்த அவர் காராடி தான் அதாவது அவங்க வந்து அத்தா மரபில் சேர்ந்தவங்க காராடி அது அந்த அத்தா மரபில் சேர்ந்தவங்க அவங்க சாத்தன் சாத்தன் மரபு அவங்க சாத்தன் மரபில் இருக்கிறவங்க ஆமா ஐயா இப்ப நீங்க குடும்பம் சொல்றீங்க வரலாற்று ஆய்வாளர் ரேணுகா மல்லத்தி அவர்களுடைய வரலாற்று தேடல் மென்மேலும் தொடரவும் இந்த தேடலில் உங்களுக்கு கிடைத்த தகவல் அதாவது வளரி பற்றி அதை மென்மேலும் ஆராய்ந்து இன்னும் பல விஷயங்களை வெளியில் கொண்டு வரவும் எங்கள் ஊடகத்தின் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றி அம்மா